சரி கௌசல்யா, கிளம்புவோமா?
கிளம்புவோங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் வெளியே கூட்டு போறீங்க, அதுவும் சீக்கிரம் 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 எப்பவும் பறக்க வேண்டியது.
என்னடி புரியாம பேசுற? என்னடி புரியாம பேசுற? யாராவது ஊருக்காரங்க கண்ணுல தட்டுப்பட்டுட்டோம்னு வச்சுக்கோ, நான் அவ்வளவுதான், நான் அப்பாக்கு நியூஸ் போயிரும், அப்புறம் நம்ம கதி முடிஞ்சுது.
இப்படி சொல்லி சொல்லியே ஏழு வருஷம் போக்கிட்டீங்க. பார்க்க தானே போறேன், எப்ப உங்க வீட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போக போறீங்கன்னு.
ஒருடி வரும், அதுக்கு ஒரு நல்ல நேரம் வரும், அப்போ நம்ம ரெண்டே பேரும் வீட்டுல போய் சொல்லலாம்.
வரும் வரும்.
சரியா?
என்னடா இன்னைக்கு அண்ணிய தைரியமா பார்க்குக்கெல்லாம் கூட்டு வந்திருக்க? அப்பா மேல இருந்த பயம் விட்டு போச்சா?
நீ வேற சும்மா இருடா. எங்களுக்கு இன்னைக்கு வெட்டிங் டே, அதனால அப்படி முத்தாயம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படி பார்க்கு கூட்டம் வந்தேன்டா.
ஏன்பா எப்பவாவது ஒரு தடவை தான் உங்க அண்ணனே வெளியே கூட்டிட்டு வராரு, அது உனக்கு பிடிக்கலையா?
இதே ஸ்பீட்ல உங்களை கூட்டு போயிட்டு எங்க அப்பா முன்னாடி நின்னு, அப்பா இதுதான் என் ஒய்ஃப்னு இன்ட்ரோடியூஸ் பண்ண சொல்லுங்க பாப்போம்.
அட அட எல்லாரும் அங்கதான் இருக்கீங்களா?
வாங்க மாமா.
பா, பிள்ளைங்க டியூஷன் போயிட்டு வந்துட்டாங்களாப்பா?
இல்லம்மா, வீட்லயே இருந்து பார்த்தேன், பிள்ளைங்க வர மாதிரி தெரியல. டியூஷன்ல போய் கேட்டேன்னா இன்னும் அரை மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டாங்கம்மா. அதான் சரி அது தாண்டியா வீட்டுல இருக்க வேண்டாம், பார்க் பக்கம் போயிட்டு வரலாம்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா எல்லாரும் அங்கதான் நிக்கீங்க.
சரிடா அரவிந்த், அப்பா உனக்கு தீவிரமா பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. உங்க ரெண்டு பேர் மேட்டரையும் சீக்கிரமே அப்பா காதுக்கு கொண்டு போறது ரொம்ப நல்லது.
ஆமாடா,
ஆமா மாப்பிள, இத்தனை வருஷமா யாழினியும் நகுலும் உங்களை பத்தி உங்க அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் சொல்லாததே பெரிய விஷயம்தான்.
ஆமா மாமா, அதுக்கும் நீங்க சொல்றதும் சரிதான் மாமா. அதுக்கு ஒரு நல்ல நேரம் வரும், அப்போ போய் நான் செஞ்சுக்கிட்டேன்.
சரி மாப்பிள. ஏம்மா வரதராஜன் வர மாதிரி இருக்குமா? கௌசல்யா கொஞ்சம் ஓரம் போய் மறைஞ்சுக்கோ, அவன் வந்து பார்த்தான்னா சிக்கலாயிரும். வாடா வரதராஜா.
என்ன குமரேசா இங்க வந்திருக்க? கோயம்புத்தூர்ல உனக்கு எவன்பா இருக்கா?
ஏன்பா எனக்கு ஏன்பா ஆள் இல்ல? நம்ம ஊர்ல நிறைய பேர் அங்கதான்ப்பா இருக்காங்க. அது போக ஒரு மோட்டர் வாங்குற விஷயமா வந்திருக்கேன் வரதராஜா.
அப்படியா? ஏண்டா ஏய் ஏய் இங்க பாருடா. ஏய் உங்களை வேண்டா, உள்ளூர்கார பயிலுவோ அதுவும் சொந்தக்கார பயிலுவோ வேற, வெளியில வச்சு பார்த்தா சத்தம் கொடுத்து தொலைங்களாண்டா. என்னத்ததான் படிச்சு கிழிச்சியலோ. பா.
தெரியும் தெரியும் எங்களுக்கு யாருக்கு சத்தம் கொடுக்கணும்ட்டு.
ஆமா, நீ என்ன இந்த பக்கம்?
அட ஏன் மாமன் இங்கதானப்பா வேலை பார்க்கான்.
அப்படியா?
அதான் அந்த பையில பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரிப்பா, உன் மவா கிடைச்சாலா? அவளை பத்தி எதுவும் நியூஸ் எதுவும் கிடைச்சதா?
இல்லப்பா, இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன்.
எப்பா ஒருவேளை எவனையாவது இழுத்துட்டு ஓடி இருப்பாளோ?
ஏய் வரதராஜா, ரொம்ப ஓவரா பேசுற.
அட சும்மா இருப்பா, இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது. அதுவும் இல்லாம உன் மவளை சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்தது, முகம் சரியா ஞாபகத்திலே இல்ல. சரி, உன் மவ போட்டா லேட்டஸ்டா எடுத்த போட்டோ இருந்தா கொடு. நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இந்த ஊர்ல இருக்காங்க, தேட சொல்லுவோம்.
ரொம்ப நன்றி, என் வேலையை நானே பாத்துக்கிறேன்.
இந்த இளவுக்கு தான் உள்ளூர்கார பயிலுக்கு நான் ஹெல்ப் பண்ணதே கிடையாது. சரி வரட்டுமா? ஏலே ஏ இங்க பாரு, போயிட்டு வரேன் பாப்போம்.
போட்டோம் போட்டோம், போயா போயா. மாமா, எங்க எங்களாலதான் உங்களுக்கு ரொம்ப அவமரியாதையாச்சு.
என்ன மாப்பிள?
ஆமாப்பா, எங்களால நீங்க அவமானப்படுறத பார்த்தாதான் ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
அட நீ ஒண்ணுமா, இந்த மன கஷ்டம் எல்லாம் என் பேர குழந்தைகளை பார்த்தாலே காணாம போயிடும். சரி வாங்க கிளம்புவோம், இதுக்கு மேல இங்க நிக்க வேண்டாம்,
சரி மாமா, வாங்க கிளம்பலாம்.
வாங்க போ.
என்னடா பாருங்க கூட்டிட்டு வந்திருக்க? பாரு, என் ஃபேமிலியே வந்துட்டு போறாங்க.
இதுதான் உங்க ஃபேமிலியா? ச்சே, கொஞ்சம் முந்திருக்கலாமே, ஒரு வணக்கத்தை போட்டிருக்கலாமே.
டேய் டேய், ஒத்த வேண்டாம் உனக்கு.
அப்படி
உன்னை லவ் பண்றேன்னு எங்க வீட்டுல பேசுவானா என் கதையே காலி தெரியுமா?
ஏண்டி என்னைக்கு நாளும் தெரியதானே போகுது.
டேய், சமயம் வரும்போது நம்மளே அவங்கள்ட்ட பார்த்து சொல்லி சமாளிச்சுக்கலாம், சரியா?
யாழினி, நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா?
என்ன என்னடா என்ன?
நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா மூணாறு போயிட்டு ரெண்டு நாள் ரூம் எடுத்து தங்கிட்டு பையன் வருவோமா?
டேய், என்ன பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? இந்த பாரு, உன்னை காதலிக்கிறதே தப்புன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்புறம் அப்படியே உன்னை கட் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருப்பேன், பாத்துக்கோ.
சாரி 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 யாழினி, சும்மா ஒரு பேஜுக்கு சொன்னேன். அதுக்குள்ள
என் மனசுல அடி ஒன்ன நினைச்சதுனால இன்று வரையில் வேற பெண்ண நினைக்கல நானே. இந்த அழகு என்றும் எனக்கு.
சொந்தம் எனக்கு உள்ளபடி உலகில் எதுவுமில்லை.
என் மனசுல அட உன்னை நினைச்சதுனாலே வேற எதையும் இந்த நெஞ்சில் நினைக்கல நானே.
பூவுக்கு வாசத்தை கத்துக் கொடுப்போம், வெள்ளி மேகத்தை பார்வையால் கட்டி இழுப்போம்.
இந்த மனம் உன்னுடைய நந்தவனம்,
நந்தவன செடியிலே தேனெடுக்க வேணுமே. ஏய், என் மனசுல அடி ஒன்ன நினைச்சதுனால இன்று வரையில் வேற பெண்ண நினைக்கல மானே.
என் மனசுல அட உன்னை நினைச்சதுனாலே வேற எதையும் இந்த நெஞ்சில் நினைக்கல நானே.
ஆண்டவன் தந்தது இந்த பிறப்பு, என்னை ஆளவே வந்ததே உந்தன் நினப்பு. கண்ணிருக்கும் காரணமே கண்ணி உன்னை பார்க்கிறவே,
நெஞ்சிருக்கும் காரணமே நித்தம் உன்னை நினைக்கிறேன்.
வரைக்கும் சொந்தம் இருக்கும் வாழ்க்கை ஒரு வசந்தமாகுமடி. என் மனசுல அடி உன்னை நினைச்சதுனால இன்று வரையில் வேற பெண்ண நினைக்கல மானே.
என் மனசுல அட உன்னை நினைச்சதுனாலே வேற எதையும் இந்த நெஞ்சில் நினைக்கல நானே.
இந்த அழகு என்றும் எனக்கு.
என் மனசுல அட உன்னை நினைச்சதுனாலே வேற எதையும் இந்த நெஞ்சில் நினைக்கல நானே.
என்னங்க என்னங்க, நான் இங்க ரெடி ஆயிட்டேன், நீங்க ரெடி ஆயிட்டீங்களா?
டேங்கப்பா, தூக்கலா இருக்கியடி இன்னைக்கு. பையனுக்கு பொண்ணு பார்க்க போவோம்னா நீ ஏன் புது பொண்ணு மாதிரிலாம் கிளம்பி நிக்கிற?
ஏங்க, நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன்?
உன் அழகுல என்னடி குறை? மூணு பிள்ளை வத்த மாதிரியா இருக்க. நீ என்னைக்கும் அழகு தாண்டி.
என்ன இன்னைக்கு ஐயா ரூட் வேற மாதிரி போற மாதிரி இருக்கு.
என் பொண்டாட்டிய கொஞ்சிறதுக்கு நான் ஏண்டி கூச்சப்படணும்?
அதான் சரிதான். ஐயா சாமி, ஆளை விடுங்க. முதல்ல பெறப்படக்கூடிய வழிய பாருங்க. பொண்ணை பார்த்துட்டு வந்து நம்ம கச்சேரிய வச்சுக்கலாம்.
அப்ப அன்னைக்கு கச்சேரி கன்ஃபார்ம்ங்கிற.
அடே ஆத்தி, ஆசைய பாரு, அறுபதுக்கு மேல உங்களுக்கு கிறுகிறுப்பா? முதல்ல போன போடுங்க, தரகர வர சொல்லுங்க, போவோம். நான் கிளம்பி வேலையை பாக்குறேன்.
சரி சரி கிளம்பு.
இங்கதான் இருக்கேன்
வாயா மூர்த்தி, கிளம்புவோமா? முதல்ல போன் அடிக்க நினைச்சேன்.
ஐயா. கொஞ்சம் மன்னிச்சிருங்க, அது ஒரு சின்ன சிக்கல்.
என்னையா சிக்கல்?
உங்க பையனை அந்த பொண்ணுக்கு பிடிக்கலையா, அல்ல முத்துன கத்திரிக்காய் மாதிரி இருக்கானா.
என்னது முத்தனை கத்தரிக்காயா? ஏண்டி இங்க வா, உன் பையனுக்கு கிடைச்ச பட்டத்தை கேளு.
என்னங்க, யார் என்ன சொன்னா? என்னாச்சு?
உன் பையனை பொண்ணுக்கு பிடிக்கலையா, முத்துன கத்தரிக்காய் மாதிரி இருக்கான்.
அடிசரிக்கி, எவ சொன்னா என் பிள்ளைய பத்தி? இருத்த வச்சு அறுத்துட மாட்டா அறுத்து. எவ சொன்னா? எவ சொன்னா? தரகரே, எவ சொன்னா?
வேற என்னையா சொன்னா?
மாப்பிள்ளைய கொண்டு வர சொன்னா ரெண்டு பிள்ளைக்கு அப்பனா இருக்க மாதிரி பையனை காமிக்கிறாங்கன்னு பொண்ணோட அப்பா சொல்லிட்டாங்க ஐயா.
சரிடி, நம்ம பயலுக்கே இந்த கதினா இந்த ஊர்ல இன்னும் பாதி பையில கல்யாணம் முடிக்காம சுத்திட்டு இருக்காங்க. அவங்க நிலைமை நினைச்சாதான் கவலையா இருக்கு. நல்ல வேலை போய் அவமானப்படல. சரி, வேற நல்ல இடமா பார்ப்போம். சரியா?
கண்டிப்பாங்க ஐயா. சரிங்க, பார்த்து சொல்றேன்.
வாங்க தலைவர், வாங்க.
ஏங்க, நம்ம மவனை பார்த்தா அப்படியாங்க தெரியுது?
என்னமோடி இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப தெளிவு. நாம தான் பார்த்து சூதானமா இருந்துக்கணும்.
டேய் டேய், என்னடா இன்னும் பொண்ணு பார்க்க கிளம்பலையா? நீ பொண்ணு பார்க்க கிளம்பணும். நானும் குமரேசனும் அவசர அவசரமா வந்தா நீ
கிளம்பி வந்துட்டோம்டா.
அந்த கொடுமை ஏன்டா கேக்குற? என் பையனை பொண்ணுக்கு பிடிக்கலையா, முத்திர கத்தரிக்காய் மாதிரி இருக்கான். அந்த பொண்ணு சொல்லிருச்சுடா. என் பையனை பார்க்க அப்படியாடா தெரியுதா?
எவன் சொன்னா? மாப்பிள்ள சும்மா சிங்கக்குட்டி மாதிரிலாம் இருக்காரு.
நீ சொல்லுத? அவன் அப்பன் கழுத குட்டிலாம் சொல்லிட்டான் என் பிள்ளைய பத்தி.
விட்றா விட்றா, நம்ம வீட்டுல வாழ்றதுக்கு அந்த புள்ளைக்கு கொடுத்து வைக்கல, விடு. இதை விட அருமையான பொண்ணா பார்த்து ஆசிடுவோம்.
ஆமாடா குமரேசா. டேய் பரமேஸ்வரா, ந- யா- நம்ம யாழினிக்கு என் அண்ணன் பார்த்த மாதிரி நம்ம அரவிந்துக்கும் ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் முடிச்சே பொண்டா, தரகரே தேவையில்ல.
ஆமாடா மாப்பிள்ளைகளா, என் மேலையும் என் குடும்பத்து மேலையும் பாசம் வைக்க உங்களை உங்களை மாதிரி பாசக்காரங்க யாருடா இருக்கா? வாலி வயசுல நான் கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கணும்னு சபதம் போட்டவங்களாச்சே.
அது மட்டுமாடா, உனக்கு குழந்தை பிறந்த பிறகுதான் நானும் குமரேசனும் குழந்தை பத்துக்கணும் வைராக்கியத்துல இருந்தவடா நாங்க.
ஆமா மச்சான்.
இனிமே உன் பிள்ளைங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறது எங்க கடமைடா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் நண்பர்களை அடைய போன பிறவில நான் புண்ணியம் அணிஞ்சிருக்கணும்டா.
பாருங்க, சீக்கிரமா என் பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்ணா பாருங்க. எப்படியும் இந்த தை மாசம் கொடைக்கு முந்தி என் பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சிடணும், சரியா?
சரிம்மா சரிம்மா.
எனது மாமா திரு பரமேஸ்வரன் அவர்கள் எனது மாமா திரு பரமேஸ்வரன் அவர்கள் நமது ஊருக்கு நிறைய நன்மைகள் செய்துள்ளார்கள். இன்னமும் இன்னும் நம்ம ஊரு ஒற்றுமையுடனும் கட்டுப்பாடுடனும் இருக்குன்னா அது எங்க மாமா பரமேஸ்வரன் அவர்களும் காரணம்.
கை தட்டுங்க.
தம்பி, அந்த பொன்னாடையா போடுறான்.
கொண்டாங்க. எங்க மாமா பரமேஸ்வரன் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நமது ஊர் மக்களின் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போத்துகிறோம். கை தட்டுங்க. நன்றி மாமா.
எனது ஆரோக்கிய நண்பனும் நமது ஊரின் கலங்கரை விளக்கமாக விளங்கும் எனது பாசமிகு நண்பனுக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன்.
மாப்பிள, நானும் ஒரு துணியை போட்டுதான். நம்ம ஊர் மண்ணின் மைந்தன் பரமேஸ்வரனுக்கு எங்க ஊரின் சார்பாகவும் இந்த பொன்னாடைய போட்டுருந்தோம். நம்ம ஊர் தான். ஆமா.
அனைவருக்கும் வணக்கம். என் மேல நீங்க வச்சிருக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் நான் என்னைக்கும் கடமைப்பட்டவனா இருப்பேன். ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம்னு இல்லாம நாம பிறந்த ஊருக்கும் நம்மளை சார்ந்தவங்களுக்கும் நல்லது பண்ணணும். நமது அடையாளம் நமது ஊர் தான். நமது ஊரின் பெருமையே நமது பெருமையாகும். அப்புறம் நமது ஊர் இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வாலிப வயசுல படிக்க வேண்டிய வயசுல குடிப்பழக்கத்துக்கு நிறைய பேர் அடிமையாயிருக்கீங்க. அதை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் போய் பாருங்க, நல்லா சிட்டி சைட்லாம் பாருங்க, நிறைய பேர் இளைஞர்கள் வந்து எப்படி சம்பாதிக்க எப்படி வேலைக்கு போகணும், எப்படி படிக்கணும், அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தவங்க திங்க் பண்றாங்க. ஆனா கிராம மக்கள்லாம் இன்னும் வந்து அடிமைத்தனமாவே இந்த மதுபான கடையை விட்டா வீடு, வீடை விட்டா மதுபான கடைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அதனால இளைஞர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ், அந்த பக்கம் போகாம புக்கை கையில எடுத்து படிங்க. புக்கை கையில எடுத்து படிச்சு அரசு மற்றும் பல்வேறு துறைகள்ல வந்து நமது ஊர்க்காரங்க வந்து இந்த பெரிய பதவியில இருக்காங்கிறத வந்து எல்லாருமே வந்து பெருமையா எடுத்து பேசணும். அப்பதான் உங்களை வளர்த்தவங்களுக்கும் பெருமை, நம்ம ஊருக்கும் பெருமை. அப்புறமா எந்த ஒரு விஷயத்துக்குனாலும் ஒற்றுமையா நின்று குரல் கொடுங்க. சும்மா ஒரு போராட்டம் வந்ததுன்னா நான் ஒத்தையில தான் நின்று போராடணும், நம்மளும் இந்த ஊர்ல தான் இருக்கோம், அந்த ஊர்ல நம்மளும் ஒரு ஆள் தான். ஒரு போராட்டம் நடந்தா அவ்வளவு பேரும் வந்து நிக்கணும், சரியா? எந்த ஒரு
சாதாரண
எந்த ஒரு விஷயமே ஒற்றுமையா நின்று செயல்படுங்க. ஒற்றுமையை நம்ம வலிமை என்பதை வந்து எல்லாருக்கும் வெளியூர்காரங்க முதற்கொண்டு நம்ம நிரூபிச்சு காட்டணும். என்னை பொறுத்த வரைக்கும் தனி மனிதனோட ஒழுக்கம் தான் சமுதாய ஒழுக்கம் ஆகும். சட்டம் ஒழுங்கு சீரழிய தனி மனிதனோட ஒழுக்கமின்மையே காரணமாகும். ஆகவே அனைவரும் சட்டத்தை மதித்து பெரியோர்கள் காட்டிய நல்வழியில் சென்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் நல்லா கை தட்டுங்க.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா. ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்லவன் தான் இவன் வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான். நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தான். தனதா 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 தனதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி வா பேரச் சொல்லு பட்டி தொட்டி.
பாட்டா பண்றா, பாட்டா பண்ணு. ஏய் பாட்டா பண்றா முதல்ல. கோயில் கூட நடக்க என்ன நடக்கு? நீ பாட்டு பாட்டை போட்டு நடக்க.
பாப்பா வரராஜா, என்ன இன்னும் இவ்வளவு நான் ஆளை கம்மின்னு நினைச்சேன், வந்துட்டான் சனியா மாதிரி கெடுக்கிறதுக்கு.
யோ, இது ஊர் கோயிலு, உன் பஞ்சாங்கத்தை படக்கு இடம் இது கிடையாது, புரியுதா?
சர்ரா சர்ரா போடா.
ஏன்பா
எனக்கும் மானம் மரியாதை கௌரவம் எல்லாம் இருக்கு. என்னடா
ஏன்பா பரமேஸ்வரன் இந்த கோயிலுக்கு தர்மகர்த்தா மட்டும் கிடையாதுப்பா. இந்த கோயில தனது சொந்த செலவுலே மிக சிறப்பா பராமரிச்சனும் கூடப்பா.
இங்க பாரு, உன் சிஞ்சாங்க மைத்த கேட்கலாம் நாங்க வரல, புரியுதா?
எப்பா வரதராஜன், இதெல்லாம் உன் சொந்த பிரச்சனை, இதெல்லாம் சபைக்கு கொண்டு வரக்கூடாதுப்பா.
புலி, நானும் அதை சொல்ல வரேன். எனக்கும் அவருக்கும் ஆவாது, அது எங்க சொந்த பிரச்சனை. ஆனா பொது இடத்துல எனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைச்சே ஆகணும். என்னடா
சரிப்பா வரதராஜா, உனக்கு இப்ப என்ன வேணும்? பொன்னாடை தான் வேணும். எப்ப மன்மதா அங்க வாங்க, இந்த பொன்னாடையா இந்த வரதராஜனுக்கு போடுங்க.
என்ன மாமா? அண்ணே மாமா
ஏய், என்ன பாக்க எனக்கு இருக்க மாதிரி தெரியுதா? பொன்னாடை கலையில பண்ணாட நான் கிடையாது. இந்த கோயிலை கட்டதுக்கு நானும் நிறைய நிதி கொடுத்திருக்கேன். நீ ஒரே பக்கம் சால்ர அடிச்சு கலையாத, நல்லது கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
சரிப்பா, உனக்கு இப்ப என்னப்பா செய்யணும்? தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
யாரு நானே தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கேன்? என்ன மிரட்டி பாக்கியா?
மாமா நீங்க பேச்ச விடுங்க மாமா, நம்ம மரியாதை நம்மளே கெடுத்த மாதிரி ஆச்சு.
நீங்க எங்க அப்பா ரூட்ல அடிக்கடி கிராஸ் பண்றீங்க, இது எப்பவும் ஒரு போல இருக்காது சொல்லிட்டேன்.
என்னடா பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? என்ன ஆளாளுக்கு நீ மிரட்டுதீல?
எங்க இங்க வாழாட்டினா வாழை ஒட்ட நறுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும், பாத்துக்கிடுங்க.
நறுக்குடா பாப்பா, வாடா நறுக்குடா நறுக்குடா.
உங்க ரேஞ்சுக்கெல்லாம் சின்ன பையன்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
சரிடா, நீ பார்த்தவன என்னன்னு பாருடா.
மாமா அவனை அடிங்க மாமா.
முதலாளி, கலகலன்னு இருந்த கூட்டத்தை கிடுகிடுக்க வச்சுட்டீங்களே முதலாளி.
பின்ன என்னடா, பொட்டு வச்ச தங்க குடமா, அப்ப நம்ம என்ன பிளாஸ்டிக் குடமா? இன்னைக்கு போட்ட போடல அந்த கேசவனும் குமரேசனும் பொது நிகழ்ச்சிக்கு வரதுக்கே பயப்படுவானுவோ.
முதலாளி, நீங்க இவ்வளவு பேசினாலும் உங்களை பத்தி ஒரு வார்த்தை குமரேசன் பரவ பேசினாலும் தப்பு இருக்கா?
அது இல்லடா, பெரிய மனுஷங்களை தனியா திட்டணும்னு வச்சுக்கோ நம்ம மாட்டிக்கிடுவோம். இந்த மாதிரி பொது விஷயத்துல வச்சு திட்டணும்னு வச்சுக்கியா நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு பேசாம போயிருவான். சரி, வந்த வேலை சிறப்பா முடிஞ்சது, வா நம்ம கிளம்புவோம்.
எத்தனை வருஷமா தான் இந்த சண்டையை போட்டுக்கிட்டே இருக்க போறாங்களோ தெரியலப்பா.